கோயம்புத்தூரில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் கரும்பு இனப்பெருக்க நிறுவன விஞ்ஞானிகள் குழுவிற்கு ராஷ்டிரிய கிருஷி விஞ்ஞான் புரஸ்கார் 2025 என்ற தேசிய அளவிலான உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது. முனைவர் K Hari, T Puthra Pratap, P Murali, A Ramesh Sundar மற்றும் பி சிங்காரவேலு ஆகியோர் அடங்கிய குழு வேளாண்மை மற்றும் அதனுடைய தொடர்புடைய அறிவியலில் புதுமை மற்றும் தொழில்நுட்பம் பிரிவில் விவசாயிகளுக்கு பயன்படும் மண் ஈரப்பதம் காட்டி சாதனத்துக்காக இந்த விருதை பெற்றுள்ளனர். இந்த சாதனம் மண்ணின் ஈரப்பத அளவை கணிக்க உதவுகிறது. அதனால் பாசன நீரை கட்டுப்படுத்தி மகசூலை உயர்த்தவும் முடிகிறது. 5 மாவட்டங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளில் கரும்பு மகசூலில் ஏக்கருக்கு 55.8 டன் வரைக்கும் உயர்வு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சாதனம் மத்திய ஜல்சக்தி அமைச்சகத்தின் நிதி உதவியில் உருவாக்கப்பட்டதாகவும் இதற்கென காப்புரிமை மற்றும் வடிவமைப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் 7 மாநிலங்களில் இதன் பயன்பாடு தொடங்கியுள்ளது. இச்சாதனையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இயக்குநர் டாக்டர் பி கோவிந்தராஜ் இது நீர் பாதுகாப்புக்கும் நிலையான விவசாயத்திற்கும் பெரும் பங்களிப்பாக இருக்கும் என்றும் விக்சித் கிருஷி சங்கல்ப் அபியான் இயக்கத்தின் கீழ் தமிழ்நாட்டில் விவசாயிகள் மத்தியில் நடைமுறை விளக்கங்கள் வழங்கப்பட்டன என்றும் கூறினார்.